கமெண்ட்டு அதிகமாக வரல.
அப்பவும் சொல்ல முடியலையா? கார்மெண்ட்ஸ்ல சொல்லு. ஆனா கொஞ்சம் சீக்கிரம் சொல்லிடு மாப்பிள.
இனிமே என்னால சொல்ல முடியுமான்னு எனக்கு தெரியலடா.
டேய், என்ன சொன்ன இப்போ?
அது இல்ல, இனிமே எப்போ சொல்ல முடியும்னு எனக்கு தெரியலன்னு சொன்னேன்டா.
இப்ப ஏன் ஒரு மாதிரி பேசுற நீ?
நான் பண்ணது பெரிய தப்புடா. ஆனந்தி காப்பு கட்டி இருக்கும்போது நான் அவகிட்ட லவ் சொல்ல நினைச்சதுனாலதான் இப்போ இவ்வளவு பிரச்சனைக்கு காரணமான எனக்கு ஒரு குற்ற உணர்ச்சியா இருக்குடா.
டேய், என்னடா ஏதேதோ ஏன்டா அம்மன் நினைக்காம தான் உனக்கு ஆனந்தி மேல காதல் வந்துச்சா?
கமெண்ட் பண்ணுங்க.
நீ அழகுன மாதிரி லெட்டர் போட்டியா? அம்மன் முடிவு பண்ணாம தான் ஆனந்திக்கு அழகு மேல காதல் வந்துச்சா? டேய், அம்மன் நடக்க கூடாதுன்னு நினைச்சிருந்தா எதுவுமே நடக்காம எல்லாத்தையும் தடுத்திருக்க வேண்டியது தானே? டேய், கண்டதையும் யோசிச்சு ஆனந்தியை தொலைச்சிடாத. ஊருக்கு போனதுமே ஆனந்தி கிட்ட ஒழுங்கா லவ் சொல்ற. இல்ல அவ்வளவுதான் சொல்லிட்டேன். சீக்கிரம் கிளம்பு, எல்லாரும்.
என்ன இருக்கு தெரியுங்களா? அரிசி மூட்டை மேலே தான் வச்சுருக்கேன் செல்லை.
முறுக்கு சீடையெல்லாம் இருக்கு, எல்லாருக்கும் கூட ஆனந்தி. சரிம்மா.
ஏய் சௌந்தர்யா, எல்லாத்தையும் நீயே
வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கமெண்ட்டுவே காணுமே 2-3 நாளாக. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? தாய் தந்தை துணை சேனல் வச்சுருக்கீங்க, பார்த்தேன் பார்த்தேன்.
ஏய், ஆரம்பிச்சிட்டியா நீ? நீங்க கவலைப்படாதீங்க, ஆனந்தி சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் நாங்க சாப்பிடுவோம்.
இரவு வணக்கம், வாங்க.
யூடியூப்ல வந்ததில்ல பாப்பா.
நீங்களும் இல்லைன்னா என் குடும்பம் மறுபடியும் நடுத்தருக்கு வந்திருக்குங்கய்யா.
நாடகத்துக்கு வந்துட்டேன். எல்லாம் ஒரு லக்கு தான்.
எல்லாம் டிவி பார்க்குறாங்க. வாங்க வாங்க வாங்க. அப்படியே லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
நான் வாழ்நாள் முழுக்க நன்றி கடப்பட்டிருக்கேன் தம்பி.
நலமாக இருக்கிறேங்க.
என்ன பெரிய வார்த்தைலாம் பேசுறீங்க? ஆனந்தி இல்லைன்னா
நலமா இருக்கிறீர்களா சகோதரி? நான் நலமா இருக்கேங்க. நீங்களாம் நல்லா இருக்கீங்களா? அண்ணன் நலமா? எல்லாரும் நலம். நீங்க நலமா? அக்கா வாங்க, எப்படி இருக்கீங்க? அப்படி பேர் சொல்லுங்க. குழந்தைகள் அனைவரும் நலம். நீங்க நலமா? உங்க ஃபேமிலி எல்லாம் நலமா? கமெண்ட்டு அதிகமாக வர்றதில்ல. ஒரு டைம் வருது, ஒரு டைம் வர்றதே இல்லை. என்னன்னு தெரில. எனக்கு தான் வந்து கரெக்டாக செட்டிங் வைக்க தெரியலையே, என்னன்னு தெரில. நான் வந்து சத்தியமங்கலம்.
புதுசு விட்டாச்சு.
தூங்களா.
அவங்க 3 பேரு டிவி பார்த்துட்டு இருக்காங்க. 4 பேர். அப்பா, மகன், எங்க அம்மா, மகன்.
சரி, ஆஃப் பண்ணிட்டு
எங்களுக்கு பிடிச்ச நேரமே இப்பதான் பாரு. இதுக்கு அவ்வளோ நேரம் காத்துருந்தோம். டிவிலே வந்துட்டாப்பா காப்பி.
இதுதான் எங்க மம்மி. எல்லா வீடியோவிலையும் வரும்.
நாளைக்கு லீவ், நாளைக்கு தான் உங்களுக்கு ஒப்பன் போனீங்க.
பாருங்க.
கும்பலை குத்துனா பஞ்சர் ஆகிடும்.
ஃபேன்
அது பீச்சி மூஞ்சி வந்துட்டாப்பா.
இதே சவுண்ட்ல லைவ் போயிட்டு இருக்கு, சத்தம் போடாத.
யாரா என்ன உனக்கு?
லைவ் போட்டு பண்ணிக்கிட்டே அப்போ ஆஃப் பண்ணி
அமைதியா இருக்கு பாய். நான் ரெண்டு பேரும் நான் வாய் பண்ணி போதும். பல்லு விளக்குறீங்களா? எனக்கு தெரியல. நான் ட்ரிபிள் சொல்றது பட்டுக்கிறேன்.
எங்க ஃபேனை சவுண்டு ஃபேனை வச்சு விட்டு வாங்க. சத்தம் போட்டாதான் டிவி ஆஃப் பண்ணி விட்டுருங்க. அப்படியே கமெண்ட் பண்ணுங்க.
சுவிட்ச் போடுவா.
சின்ன தின்னுட்டு அதுக்கு மேல இருக்கு, நல்லா இருக்கு.
2 வருடத்திற்கு முன்னாடி உங்க லைவ் தான்.
உங்களை ஒன்றும் இல்லை, நான் எல்லாம்
இத்தனை வெங்காயம் எதுக்குமா?
Lavanya.
அப்படியா? ஆஹா.
ஆரம்பிச்சிட்ட முறுக்கெடுத்தீங்களா?
லைவ் வந்திருக்கீங்களா? சோ சத்தம் போடாதீங்க, கம்முன்னு படுங்க.
Use this.
அது காதில் போட்டு.
அமைதி.
நீ மொதல் அமைதியா இரு. உன்னை அடிச்சுன்னா எல்லாம் சரியா போயிடும். ஹாய் வாங்க, இரவு வணக்கம் வாங்க. ஆண்டி சாப்பிடலையா? நானா சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? இடைஞ்சலான இடைஞ்சலுங்க.
வா.
வாழணும்னு என்னங்க அவசியம் இருக்கு?
முறுக்கடுங்க.
என்ன விட்டுருங்க, போங்க. உங்க புருஷனுக்கு நல்ல பொண்டாட்டியா இருங்க.
எடுத்து
அப்படியே அந்த பாவப்பட்ட ரெண்டு ஜென்மம் இருக்கு.
எங்க இருக்குது?
கீழே பக்கத்து பெரிய பெரிய
என்னோட தம்பி தங்கச்சி
சாப்பாடு புடலங்காய்
எடுத்தாப்பா ரெண்டு.
எடுத்து பெருக்கி இருக்கு போ.
ரசம் சாப்பாடு உப்புமா.
வெங்காயம் கூட வச்சுக்கலாம்.
ஏன் மல்லி இப்படி பிரிச்சு பிரிச்சு பேசுற?
எல்லாம்
எங்கள் அம்மா வந்து உப்புமா கேட்டாங்க, அதனால வறுத்து கொடுத்தேன்.
நான் தெரியாம தான் கேக்குறேன். திடீர்னு எப்படி திருந்திட்டீங்க?
நானும் சாப்பிட்டாச்சு. அது இவன் என் பையன் பிள்ளை ரெண்டு பேரும் சாப்பிட்டாங்க சாப்பாடு.
உன் மனசை பாதிச்சிருக்குன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா? அப்படி சொல்றதுக்கு அவ்வளவு அச்சோ, என்ன சொல்லலாம்? இந்த கேள்விக்கு நான் என்னன்னு பதில் சொல்றது? ஏதாவது காலில் விழுந்து சமாளிச்சிட வேண்டியதுதான். அவ்வளவுதானே. கால்ல விழாம வேற என்ன கொஞ்சம் புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. இப்படி ஒரு நிலைமை இருக்குன்னு நீ வாக்கப்பட்டது என் மனசுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
கூட்டம் கூட்டமாக. எங்க வீடே இடைஞ்சல் தான்.
பாருங்க, உங்க மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு எனக்கு புரியாமலாம் இல்லைங்க. ஆனா நீங்க நினைக்கிறது நடக்காது.
இல்ல, இந்த வீடு ஒண்ணுதான்.
என்ன சொல்ற?
இந்த வீட்டுல இருந்து வெளியே எல்லாமே இங்கதான். தண்ணி, சாப்பாடு, வெளியில போறது எல்லாமே இதுக்குள்ளதான்.
தயவு செஞ்சு போங்க. இல்ல மல்லி, நீ என்ன புரிஞ்சுக்கிட்டது அவ்வளவுதான். நீங்க எந்தெந்த நேரத்துல எப்படி எப்படி பேசுவீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும்.
இதுதானே, இவ்வளவுதானா?
உங்களை நம்ப நான் தயாரா இல்ல.
சாப்பிடுறேன்.
நான் இங்க உனக்காக தான் வந்திருக்கேன் மல்லி.
அப்பா அப்பெல்லாம் ரெண்டு கொடுத்துருக்கா.
உன்னை நல்லா வாழ வைக்கணும்னு தான் வந்திருக்கேன். ஆனா என் காதுல விழுந்தாலே
குழந்தைகள்
என்ன?
அப்படியே என் காதுல ஈர்த்த காத்து ஊத்துற மாதிரி இருந்துச்சு.
நான்
ஆண்டி இ இன் இ இன்
ஏ மல்லி, நீங்க என் முறைப்படி தம்பிய கல்யாணம் பண்ணிட்டு தானே வந்திருக்க?
புரியலையே எனக்கு, தெளிவா சொல்லுங்க.
என்கிட்ட உண்மையை சொல்லிடு மல்லி.
ஏய் சத்தம் போடாம இருங்க. டிஸ்டர்ப் பண்ணாதான் இருக்கவே மாட்டாங்க.
இல்ல இல்ல, ரஞ்சிதாவை கல்யாணம் பண்ணிக்க முடியும்னு சொன்ன மாதிரி யாரும் உன்னை இங்க நடத்தலையே, அதான் கேட்டேன்.
10 மணி வரல நான் ஒரு மல்லி பண்ணாம தூங்க மாட்டாங்க. சத்தம் போடாதீங்க.
ஏன் கோவில் வந்துட்டு என்
இல்லையா?
டிவி ஆஃப் பண்ணிட்டா?
கழுத்துல தாலி கட்டுறத நீங்க பாக்கலையா?
அப்ப அமைதியாரு.
இது என் புருஷன் என்ன தொட்டு கட்டின தாலி.
கத்திட்டே இருக்கணும்.
இல்ல, அந்த நேரத்துல குபு குபுன்னு புகைய போட்டு நீயே என்ன கட்டிக்கிட்டதா பேசிக்கிறாங்களே. அப்புறம் வேற ஏதோ, நீ ஏதோ காலேஜ் கட்டிக்கிட்டதா சொல்றாங்களே, அப்படியா?
அறிமுகப்படுத்து. உங்க பேர் சொல்லுங்க, அறிமுகப்படுத்துறேன்.
யாரு அந்த ரஞ்சிதா கும்பல் உங்களை கேட்க சொன்னாங்களா? அந்த கும்பலோட சேர்ந்துட்டீங்களா? உங்களை கேட்கணும் தான். ஐயோ,
அறிமுகம் எல்லாம் எல்லா வீடியோலுமே படுத்திருக்கேன்.
நீயே கேட்கணும் மல்லி. அவங்களுக்கு உன் மேல நல்ல அபிப்பிராயமே இல்ல.
அவங்க அவங்க பேர் சொல்லியிருப்பாங்க.
அதத்தான் நானும் சொல்றேன். என்ன மல்லி இந்த மாதிரி என்ன சொல்ற?
குணசேகரன், சபரி, ரித்திகா,
அவங்களுக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம்? நான் உன் கூட நிப்பேனா இல்ல யாருன்னே தெரியாத அவங்க கூட நிப்பேனா?
ஜெயா, ரித்திகா, தரணிதரன்.
ஏய்,
எல்லா வீடியோலையுமே அவங்க இருப்பாங்க பாருங்க.
என்ன ஆளை விட்டு என் வாயை கிளறி ரெக்கார்ட் பண்ணலான்னு பாக்குறியா?
வேவு பாக்குறியா நீ? ஐயோ மல்லி, அவ எப்ப வந்தா ஏன் வந்தான்னு எனக்கு எதுவுமே தெரியாது. நான் சாதாரணமா தான் உங்ககிட்ட கேட்டேன். எனக்கு இவளையும் தெரியும், உங்களையும் தெரியும். அவ சொல்லி நீங்க என்ன வேவு பார்க்க வந்துட்டீங்க, அப்படிதானே? இல்ல ஆமா, பெரிய இவ இருக்க, அதே அமெரிக்கா அமெரிக்கா இங்க அப்படியே வேவு பார்க்க வராங்க. போடி, அந்த அளவுக்கு நீ ஒண்ணும் பெரிய ஆளா இல்ல. வந்துட்ட இங்க பாருங்க, இந்த கும்பல் கூட சேர்ந்துட்டீங்கல்ல, நல்லதுக்கு இல்ல அதுதான் சொல்லுவேன். இல்ல மல்லி, அவளாதான் வந்து என்கிட்ட வழிய வழி வந்து பேசுறா. அவங்க என்ன பழி வாங்குறதா ஏதாவது பண்ணிட்டு இருப்பாங்க.
அப்படியே கமெண்ட் பண்ணுங்க.
நீங்களும் அவங்க கூட சேர்ந்துட்டு இப்படி பண்ணிட்டு இருந்தீங்க, அவ்வளவுதான். நான் சும்மா விட மாட்டேன். அண்ணன் கிட்ட சொல்ல வேண்டியது இருக்கும். ஏன் உன் அண்ணன்காரங்கிட்ட என்ன சொல்ல போற? எதுவா இருந்தாலும் தாராளமா சொல்லு, நானும் சொல்றேன். ஐயோ, அவசரப்பட்டு பேசிட்டேனே, எப்படி சமாளிக்கிறது? நான் சொன்னேன்ல, இதுதான் உங்க ஒரிஜினல் முகம். இப்ப கூட வெளியே வந்துச்சுல்ல, நல்லா கேட்டுக்கோங்க. நான் சாகுற வரைக்கும் உங்களை நம்பவே மாட்டேன். இருந்தாலும் போங்க, எனக்கு ஒண்ணும் தேவையில்லை. இப்பவே விஜய் கிட்ட போய் உங்க காட்டுறேன் வாங்க. மல்லி மல்லி மல்லி, நான் அந்த அர்த்தத்துல சொல்லல. நான் திருந்திட்டேன்னு உங்க அண்ணன் கிட்ட நானே சொல்லுவேன்னு தான் சொல்ல வந்தேன். அப்படிதான் சொல்லிருப்பீங்க. வாயை மூடிட்டு வாங்க.
வாங்க, கமெண்ட் பண்ணுங்க,
விஜய் உங்களை ரொம்ப நம்புறாரு. நீங்க யாருன்னு அவருக்கு தெரியணும்ல.
லைக் பண்ணுங்க.
வாங்க. ஏய் மல்லி மல்லி மல்லி, சொன்னா கேளு மல்லி.
நீ எப்ப பார்த்தாலும் ஏதோ ஒன்று பண்ண லைவ் போகும்போது இது பண்ணும்போது ஏதோ ஒண்ணு வந்து டர் டர் ஆக்கட்ட போ கரும.
கதவை சாத்துனா. கதவை சாத்துனா.
வேணும்னே என்கிட்ட வம்பு இழுக்கிறதே.
சும்மா வாயில இப்படி.
அப்படியே சொல்றேன், வேணும்னே டர்ருன்னு விட்டுட்டு வாயில சொல்ல.
இப்படின்னு.
எப்படி பண்ண? பொய்ய பேசுற. எல்லாத்துக்கும் ஒரு வணக்கம் சொல்லு.
எல்லாத்துக்கும் வணக்கம் சொல்றேன்.
எல்லாத்துக்கும் ஒரு வணக்கம்.
எல்லாத்துக்கும் வணக்கம் நண்பர்களே, எல்லா நண்பர்களும் வணக்கம்.
சப்போர்ட் பண்ணுங்க.
சப்போர்ட் பண்ணுங்க, எங்கள் வீடியோக்கு லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.
இந்த தாடி இந்த தாடி நாளைக்கு எடுத்துருங்க.
நாளைக்கு கண்டிப்பாக முடியெல்லாம் வெட்டிடுவாங்க.
தாடி எடுத்தா நிறைய பெண்ணுங்க சைட் அடிப்பாங்களோ?
எந்த பெண்ணும் சைட் அடிக்க மாட்டாங்க.
ஏன்
என்னடா கலருக்கு என்னடா இது, யார் சைட் அடிக்க போறாங்க?
கருப்பா இருந்தாலும் கலையா இருக்கிற என்ன இப்படி சொல்லிட்டா?
நம்ம வேணா அவங்களோட சொல்ல சொல்லு அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க பாரு.
ஏங்க, எங்க வீட்டுக்காரர் அழகா இருக்காரா இல்லையா சொல்லுங்க.
ஐயோ, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை கனி.
வீடியோல கமெண்ட் பண்ணுங்க.
நான் ஏதோ ஒரு மனநிலையில பேசிட்டேன்.
ஏதோ வீடியோல அழகா இருக்காரா இல்லையா? இவரை வச்சு ஏதோ ஒரு பிராங்க் பண்ணலாமா?
ஏங்க, நானே கருகருன்னு இருக்கிறேன்.
நான் ஏன் அப்படி பேசினேன்னு சொன்னாலும் மல்லி புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறா.
இவரை வச்சு ஏதோ பிராங்க் பண்ணணும்னு சொல்ல
இதே இந்த மாதிரி ஒரு வெள்ளைக்காரி கிடைச்சிருது கல்யாணம் பண்ணனால எனக்கு கலாய்க்கிறேன்.
மனசு உடைக்க மாட்டேன்னு சொல்றேன்.
பிச்சைக்காரி
நான் அத சொல்லல. என்ன நீங்க
நாம் நீ பிச்சைக்காரனா இப்போ நான் என்னப்பா லட்சாதிபதியா?
மல்லி,
நம்ம ரெண்டு
ரொம்ப
உன் மனசுக்கு யாருன்னு இங்க இருக்கிறது சொல்றேன்னு சொன்னதுனால தானே
பேருமே பிச்சைக்காரன் தான்.
லைவ்ல இப்படி எல்லாம் பண்ணாதீங்க.
சொல்றேன்.
சும்மா காமெடி.
சும்மா சொல்றதாங்க இதெல்லாம். சும்மா உண்மையில நாங்க கஷ்டப்படுற ஃபேமிலி தான் நாங்க. இருந்தாலும் நாங்க சொல்லிக்கிறோம் மேடம். நாங்க உண்மையில ஒரு பிச்சைக்காரன் நாங்க.
ஆவினா நான் என்ன சொல்வேன்னா, முடி வெட்டுன்னு சொன்னா என்னையெல்லாம் பாக்குறக்கு ஆள் இருக்காங்க அப்படின்னா இதெல்லாம் வேணுதானே, வேணுதானே, வேணும்னு சொல்லி என் வாயை புடுங்கி ரெண்டு திட்டு வாங்கினாதான் எங்க வீட்டுக்காரருக்கு நல்லா இருக்கும்.
ஆனா இருந்தாலும் நாங்க வந்து வேலைக்கு போய் சம்பாதிக்கிறோம்ல. நாங்க கஷ்டப்படுற ஃபேமிலி தான்.
எல்லாம் பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
அதனால நாங்களும் எல்லாம் வேலைக்கு போறோம்.
எனக்கு வந்து 3 ஆம்பளை பையன், ஒரு பொம்பளை பிள்ளை. நிறைய பேர் எத்தனை குழந்தை, எத்தனை குழந்தை, எத்தனை குழந்தை எல்லாத்தையும் வச்சு ஒரு வீடியோ போட்டுறதெல்லாம் விடுங்க. ஒரு கண்டிப்பா எல்லாம் வந்து தீபாவளி டைம்ல தான் பசங்க
அவங்க ஹாஸ்டல்ல இருக்கிறாங்க, வருவாங்க கண்டிப்பா. லீவுக்கு வருவாங்க. நோம்பிக்கு லீவுக்கு தான் வருவாங்க, தீபாவளிக்கு.
அப்படியே கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து உங்க கமெண்ட்டுக்கு பதில் சொல்ல நான் உட்காந்துருக்கேன்.
சரிங்க, குட் நைட்.
சண்டே வேலை.
நாளைக்கு வேலைக்கு போகணுங்க. வேலைக்கு போனால் தான் புவா. அது என்ன வேலைன்னு கேட்கல நீங்க. நான் சொல்றேங்க என்ன வேலைன்னு. நான் என்னோட வேலை வந்து பெயிண்டிங் வேலை. நாளைக்கு போய் கவுரு பிடிச்சி தொங்கு சார தொங்கணுங்க.
அது வீடியோ வரும்.
நாளைக்கு வேற அர்ஜென்ட் வேலைங்க.
வீடியோல சொல்லுவோம். வேலைக்கு போறோம் இதெல்லாமே வீடியோல சொல்லிட்டு தான் இருக்கோம். நல்லா பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
யாரும் ஒருத்தரும் லைக் பண்ணல. யாராச்சும் லைக் பண்ண சொல்லு. யாருமே லைக் பண்ண மாட்டேங்கிறாங்க.
யாராவது இவர் லைக் பண்றதாம்மா, லைக் பண்ணுங்க.
என்னை லைக் பண்ணுவாங்க, லைக் பண்ணுங்க அப்படின்னு மறுபடியும் மாத்தி சொல்றோம் பாரு. மறக்காம பெல் பட்டன் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க.
நீங்க கமெண்ட் பண்ணீங்கன்னா நான் வெளியில போயிருவேன்.
நீங்க எல்லாம் எங்களுக்குலாம் ஆறுதல் பண்ண சப்போர்ட் பண்ணுங்க.
பண்ணலைனா பண்ணலைன்னா நான் வெளியில போயிருவேன். பிளாக்மெயில் பண்றீங்களாங்க? ஒருத்தரும் பண்ண மாட்டீங்க. சும்மா உத்து உத்து பார்த்துட்டு பண்றீங்க. ஆனா இருந்தாலும் சீக்கிரம் சீக்கிரம் வந்துச்சுன்னா நல்லா இருக்கும் கமெண்ட்.
ஆனா 3 வருஷமா நாங்கள் வீடியோ போட்டுருக்குறோம். இன்னும் ஒன்றும் கூட ரீச் ஆக மாட்டேங்குது. நாங்கள் எவ்வளவோ ட்ரை பண்ணுறோம். ஆனால் ட்ரை பண்ணாலும் ஒன்றும் பண்ண முடியலைங்க. ஆனால் இருந்தாலும் இன்னொரு விஷயம் கேட்டீங்கன்னா, நாங்கள் வேலைக்கு போகிறனால தான் நாங்கள் வீடியோ சரியாக போட முடியல.
வருமானம் வந்தால் கண்டிப்பா உங்ககிட்ட சொல்லுவோம்.
ஆனால் எங்களுக்கு வருமானமெல்லாம் கொஞ்சம் இதாக இருக்கிறனால தான் ஒன்றும் பண்ண முடிய மாட்டேங்குது.
சொல்லாம இருக்க மாட்டோம். 13,000 சப்ஸ்கிரைபர் வந்துட்டு இருக்கிறோம். என்ன வந்துருவோம் கொஞ்சம்.
நீங்கள் எல்லாம் கொஞ்சம் எல்லாம் சப்போர்ட் பண்ணீங்கன்னா நாங்கள் ரொம்ப நல்லா இருப்போம். நீங்களும் நல்லா இருப்பீங்க.
அவருக்கு சப்போர்ட் பண்ண, உங்களுக்கு அவருக்கு சப்போர்ட் பண்ண நீங்க நல்லா இருப்பீங்களா? அவருக்கு என்ன இவரே என்ன பேசணுங்கிறதே தெரியறதில்ல.
நாங்களும் ஒரு ஏழை மக்கள் தானே. நாங்களும் லைஃப்ல முன்னேறணும்ல.
என் வாயை புடுங்கிறதுக்கு தான் வந்து உக்காந்துட்டு அது இதையும் சொல்லிட்டு இருக்கிறாரு.
ஏழை மக்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க மக்களே, நண்பர்களே.
என் மேல உள்ள அக்கறையில கேட்டீங்களா?
எங்களுக்கு ஒரு ஒரு நாள் வருமானமே 700 ரூவா, 600 ரூவா சம்பளம்.
எப்படி ரஞ்சிதா உங்க கிட்ட வந்து நின்னா
அதை வச்சு லைஃப் ஓட்டிகிட்டு இருக்கிறோம்.
இவங்களை திட்டி என்ன ஆகும்?
இங்கே உட்காந்துருக்கா பாருங்க, இவளுக்கு மட்டும் வாரமானா ஒரு 300 ரூவா கிடைக்கும்.
கூட்டி விட்டது ரஞ்சிதா தானே? அவ
ஒரு நாளைக்கு 300 ரூவா கிடைக்குது. அது தோட்டத்து வேலைக்கு போகணும்.
நீங்க எதுவும் நினைச்சுக்காதீங்க. என் அக்கா பொண்ணுதான்.
இல்லைங்க, அவர் சும்மா விளையாட்டு சொல்லிட்டு இருக்காரு.
தோட்டத்து வேலைக்கெல்லாம் போகிறதுல கம்பெனிக்கு போயிட்டு இருக்கிறேன்.
அவ சொல்லி நீங்க ஏதாவது பண்ணீங்கன்னா அது நல்லா இருக்காது.
நான் கம்பெனிக்கு போயிட்டு.
ஏங்க என்னங்க நீங்க? இதுக்கு ஒரு முடிவு கட்டுங்க. ஆள் ஆளுக்கு பேசிட்டே இருப்பாங்களா?
இவங்களை விடு, நம்ம கேட்க வேண்டிய இடத்துல போய் கேட்போம் வா.
அப்பாடா, நல்ல வேளை விஜய் நம்ம மேல கோவப்படல.
சரி, நான் லைவ் முடிச்சுக்கிறேன்.
எப்படியோ ரஞ்சிதா மூலம் விஷயம் தெரிஞ்சிருச்சு.
எல்லாரும் தூங்குங்க. சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
இல்ல வேறமா இருக்கணும்.
ஒவ்வொரு வீடியோ பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ரஞ்சிதா, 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 இங்க இருக்க.
சரிங்களா? லைவ் முடிச்சுக்கிறேன். நாளைக்கு வாங்க லைவ். பாய்.
என்னாச்சு தம்பி?
இன்ன வரை தொடர்ந்து எனக்கு கமெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
ஏன் தம்பி இவ்வளவு கோவமா இருக்கீங்க? என்னாச்சு? என்ன விஜய், ஏன் இவ்வளவு டென்ஷனா இருக்க?
அவர் சும்மா விளையாட்டுக்கு உங்களை சும்மா ஜாலியாக பேசுறாரு.
வீட்டுல எதுக்கோ இந்த கிளப்புல வந்து திட்டம் போட்டு வர செஞ்சுட்டு இருக்காமா.
அவர் எப்பவுமே அப்படிதான்.
ரஞ்சிதா, இல்லங்க, தம்பி மேல உன் காதல உண்மையா இல்லையா?
சரிங்களா? ஒவ்வொரு வீடியோக்கும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்கள் ஃபேமிலி எல்லாருமே வீடியோ பண்ணிட்டு தான் இருக்கோம். பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. சரிங்களா?
பைக்
லைவ் வந்ததுக்கு ரொம்ப நன்றி. என்னோட வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
பண்ணணும்னு நினைச்சுக்கிட்டேன்.
தொடர்ந்து பெரிய வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
கடைசியா இவதான் சொல்லியிருக்கான்னு கூப்பிடுறா.
உங்களுக்கு தெரிஞ்ச கண்டென்ட் இருந்தாலும் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
அது சரி, அவளா வந்து நிறைய கண்ணுல வேற பண்றாங்க.
கண்டிப்பா அந்த கமெண்ட் கண்டிப்பா படிச்சு நாங்க கண்டிப்பா வீடியோ
நாம என்ன பண்ண போறோம்?
என்ன சரிவா.
பண்ணுவோம். சப்போர்ட் பண்ணுங்க. சரிங்களா?
அறிவே உண்மையா வேற யாராவது செஞ்சு.
பாய்.